ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் creatorkl. One டேயில் அதுவும் சண்டேயில் zomato ஓட்டினா எவ்வளோ கிடைக்கும் அதை பற்றி தாங்க நான் சொல்ல போகிறேன். எவ்வளோ நேரம் நான் ஓட்டினேன், எவ்வளோ ஏர்ன் பண்ணேன், ஒர்த்தா இல்லையா, எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சொல்லி தாங்க சொல்ல போகிறேன். பார்ட் டைமில் zomato ஓட்ட போகிறவங்க இந்த வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள். zomato ஓட்டுறதுக்கு வெஹிக்கிளும் லைசன்ஸ் இருந்தால் மட்டும் போதுங்க. நான் சண்டே ஆஃப்டர்நூன் டுவெல் ஓ கிளாக்லாம் லாகின் பண்ணிட்டேன். லாகின் பண்ணி பன்னெண்டு பத்துக்கெல்லாமே ஒரு ஆர்டர் வந்துச்சுங்க. நான் எப்படி ஆர்டர் ப்ராசஸ் பண்ணுறேன், என்னென்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு வீடியோ ரெக்கார்டிங்காகவும் நான் போடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆர்டரு நம்ம வீடு வசந்தபவன் தாம்பரத்தில் தாங்க வந்துச்சு. ஆர்டர் வந்தவொடனே ஆப்பில் அக்செப்ட் தி ஆர்டர்னு சொல்லி இப்படி தாங்க காட்டும். அப்படி அக்செப்ட் பண்ண அப்புறமே லொக்கேஷன் மேப்பில் காட்டும். நம்ம மேப்புன்னு கிளிக் பண்ணாலே போதும். ஆனால் எனக்கு இந்த வசந்த பவன் எங்கே இருக்குன்னு சொல்லி தெரியும். அதனால ஸ்ட்ரைட்டாகவே வண்டி எடுத்து கிளம்பிட்டாங்க. இந்த zomato ஓட்டத்தில் என்னன்னாங்க, இந்த வெஹிக்கிளு நம்ம வச்சுருக்கணும், அதுக்கு பெட்ரோலும் போடணும், நம்மளோட ஸ்கில்லும் யூஸ் பண்ணணும். இந்த மூணு விஷயத்த நம்ம யூஸ் பண்ணணும். அப்ராக்ஸாக ஒரு நூறுரூபாய்க்கு நம்ம பெட்ரோல் போட்டோம்னா ஒரு முந்நூறுரூவா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நான் இப்போது வசந்தா பவன் ரீச் ஆகிட்டேன். இங்கே ரீச் ஆன அப்புறமே ஆப்பில் வந்து ரீச்டு பிக்கப் லொக்கேஷன் சொல்லிட்டு ஸ்வைப் பண்ணணும். ஸ்வைப் பண்ண அப்புறமே எங்கே நம்ம டெலிவரி பண்ண போகிறோம்னு சொல்லி டீட்டெயிலாக வந்துடும். லொக்கேஷனும் அதுலேயே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு முன்னாடி ஆர்டர் பிக் பண்ணுறதுக்கு ஒரு டேப் கட்டும். அது இந்த வீடியோவில் வந்து ரெக்கார்ட் ஆகலை, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வழியாக ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்ணி ஆர்டரை வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லொக்கேஷன் போகலாம். இந்த வசந்தா பவனில் என்னன்னா தமிழ் பேசுகிறவங்களே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால எப்படி கேட்குறது, என்ன இங்கிலீஷில் பேசுறதா இல்லை ஹிந்தியில் பேசுறதா, தமிழ் பேசுனா அவங்களுக்கு புரியவே மாட்டுது. யாருமே அதை கைட் பண்ணுறதுக்கு தமிழ் ஆளுங்களே இல்லை. அதுக்குன்னே ஒரு இருபது நிமிஷம் நான் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் தாங்க அந்த ஆர்டரு எனக்கு கையில் கொடுத்தாங்க. இங்கே நான் இப்போ லொக்கேஷன் இங்கே ரீச் ஆகிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டெலிவரி லொக்கேஷன் ரீச் ஆன உடனே இந்த ஆப்பில் ரீச் ட்ராப் லொக்கேஷன் சொல்லிட்டு ஸ்வைப் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் இது கேஷ் ஆன் டெலிவரியா இல்லை ப்ரீபெய்டு ஆர்டரான்னு சொல்லி காட்டும். இந்த ஆர்டர் வந்து கேஷ் ஆன் டெலிவரி. இந்த கேஷ் ஆன் டெலிவரி வந்து கியூஆர் கோடும் இருக்கும், இல்லைன்னா கேஷ்லேயும் பே பண்ணுவாங்க கஸ்டமரு. கஸ்டமரை எப்படி கான்டாக்ட் பண்ணுறதுன்னா அதுக்குன்னு கான்டாக்ட் நம்பரும் அவங்க கொடுத்துருப்பாங்க. அது கால் பண்ணி கஸ்டமர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணால் சொ போதும். ஃப்ளாட்டாக இருந்தால் ஏறி போய் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். மற்றபடி கஸ்டமர் வெளியே வந்து வாங்கிப்பாங்க. இப்போ கஸ்டமர் வந்துட்டாங்க, அவங்ககிட்ட ஃபுட்டும் கொடுத்தாச்சு. இப்போ ஆப்பில் வந்து ஆர்டர் டெலிவரின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்வைப் பண்ணோம். ஸ்வைப் பண்ணிட்டா ஆர்டர் கம்ப்ளீட் சொல்லி வரும். கம்ப்ளீட் சொல்லிட்டு வந்தால் எவ்வளோ அந்த ஆர்டருக்குன்னு சொல்லிட்டு அமௌண்ட் அதிலேயே காட்டிடும். இந்த ஆர்டருக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா எழுபத்தோரு ரூபா எழுபத்தி ஆறு பைசா வந்துச்சு. இந்த ஆர்டரை முடிச்ச உடனே நெக்ஸ்ட் ஆர்டர் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது எங்கன்னா பெருங்குளத்தூரில் சங்கீதா ஹோட்டல் சொல்லிட்டு தான். அப்படியே அங்கே போயிட்டு ஆர்டரை பிக் பண்ணிவிட்டு டெலிவரி பண்ணுறதுக்கு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
செம்ம வெயில், என்ன பண்ணுறது, உழைச்சாதான் கடன்லாம் கொஞ்சம் அடைக்க முடியும். ஃபுல் வீடியோலாம் காட்டல ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா உங்களுக்கும் போர் அடிச்சிடும். இந்த ரெண்டாவது ஆர்டரும் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். அதுக்கு எவ்வளோ வந்துச்சுன்னா மொத்தமாக ரெண்டு ஆர்டருக்கு நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வந்துச்சு. இந்த zomato வில் ஓட்டின ஆர்டருக்கு மட்டும் பைசா வராது ஃப்ரெண்ட்ஸ். இத்தனை ஆர்டர் ஓட்டி இவ்வளோ மணி நேரம் லாகின் பண்ணியிருந்தா அதுக்கு ஒரு அமௌண்ட் இன்சென்டிவ் மாதிரி போடுவாங்க. அதையும் நான் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். அதில் அதை நம்மளோட பர்ஃபார்மன்ஸும் இந்த ஆப்பில் காட்டுவாங்க. ஆர்டர் நம்ம எதுவுமே கரெக்டாக கொடுத்தோமா, லாகின் ஹவர்ஸ் கரெக்டாக வச்சுருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டும் இதில் நம்ம பார்த்துக்கலாம். அப்படியே கட் பண்ணி ஓப்பன் பண்ணால் இப்போ நான் எங்கே இருக்கேன்னா மேடவாக்கம்ல கீதம் ஹோட்டலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன். பேக்கேஜிங்லாம் பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுதான் நான் இங்கேருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது மாதிரி ஒரு சில ஹோட்டலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பேக்கிங் எல்லாமே நல்லா கொடுக்குறாங்க. பட் அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் இருக்குமான்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆர்டர் நான் மேடவாக்கத்தில் எடுத்த அப்புறம் இது எங்கே எடுத்துன்னு போய் தரணும்னா கீழ்காட்டில் எடுத்துன்னு போய் தரணும். அப்படியே அந்த கீழ்காட்டில் ஆர்டர் கொடுத்துட்டு அங்கே ஒரு ஆர்டர் பிக்கப் பண்ணி நான் இப்போ வந்த இடம் தான் குரோம்பேட்டு. சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கேன். அப்படியே இந்த குரோம்பேட்லேயே இன்னொரு ஆர்டர் வந்துச்சு. அதுதான் எடுத்துன்னு போய் நான் லாஸ்ட்டாக கொடுக்க போகிறேன். இந்த லாஸ்ட் ஆர்டர் வந்து தவசுக்குட்டின்னு ஒரு ஹோட்டல் தான். அங்கே தான் ஆர்டர் பிக் பண்ணேன். இந்த ஆர்டர் நான் எங்கே எடுத்துகிட்டு போனேன்னா எஸ்எஸ்என் நகர்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்குது. அது எங்கன்னா பெருங்குளத்தூர் நெடுங்குன்றம் வழியாக அப்படி போயிட்டு இருக்கும்போது தாங்க இந்த மானுங்களை பார்த்தேன். அங்கே ஜூ ஃபாரஸ்ட் மாதிரி சின்னதாக ஒன்று இருக்கும். அங்கே மான்கள் எல்லாமே வந்து மேய்ஞ்சிட்டு இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நீங்களும் யாராச்சும் பார்க்கணும்னு சொல்லிட்டுனா இந்த சைடு வந்து பார்த்துட்டு போகலாம். ஃபோட்டோ கூட எடுத்துகிட்டு போகலாம். நல்லா இருந்துச்சு. இந்த லொக்கேஷன் கூட நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த வீடியோவில் பாருங்கள். கடைசியாக அந்த ஆர்டரை நான் டெலிவரி பண்ணிவிட்டு இந்த வீடியோட லாஸ்ட்டுக்கு எண்டுக்கு வந்தால் நான் எவ்வளோக்கு பெட்ரோல் போட்டேன், எவ்வளோ ஏர்ன் பண்ணேன், எத்தனை மணி நேரம் ஓட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நான் மொத்தமாக இரநூறுவாய்க்கு பெட்ரோல் போட்டேங்க. பன்னெண்டு மணிக்கு நான் ஆர்டரு பிக் பண்ண ஸ்டார்ட் பண்ணி நாலு மணிக்கு நான் முடித்தேங்க. மொத்தமாக எவ்வளோ வந்துச்சுன்னா எழுநூற்றி முப்பத்தி ஏழு ரூபா வந்துச்சு. அந்த அமௌண்ட்டுக்கு அவ்வளோ மணி நேரத்துக்கு ஒர்த்தா இல்லைன்ட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். zomato ஓட்டுறது ஈஸிலாம் இல்லைங்க, ரொம்ப கஷ்டப்படணும். ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைப்பாங்க சில ஹோட்டல்லாம். நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணி தாங்க வாங்கிட்டுலாம் வரணும். இதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோன்னா கடன்லாம் அடைக்கணும், பண தேவை இருக்கும், அதுக்கெல்லாம் தாங்க கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக Like பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். இந்த creatorkl சேனலை மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி நிறைய கண்டென்ட் நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வர முடியும். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாங்க. Bye bye.